வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு ஆச்சரிய செய்தி உங்களுக்கு. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. உள் மனதை கேட்டு உங்களுக்கான அந்த வாசிப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
இது Govin Blue Tarot. Group 1 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தயவு செய்து இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன மாதிரியான அதிர்வுகள் உங்களை சுற்றி இருக்கு, நீங்கள் என்ன மாதிரியான எனர்ஜியில் இருக்கிறீங்க, என்ன நீங்கள் இதுவரை யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதை பொருந்தே தான் நீங்கள் இந்த மாதிரி குரூப்ஸை தேர்ந்தெடுப்பீங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஸோ உங்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க, என்ன மாதிரியான ஆச்சரியம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, பொதுவான வாசிப்பு குரூப் 1 ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரிய செய்தி குரூப் 1க்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, இங்கேயும் ஒரு செய்தி வராங்க. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள், நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரிய செய்தி? அவங்களே வந்திருக்கிறாங்க. குரூப் 1 முதல் செய்தியை பார்த்துருவோம். என்ன சொல்றாங்க? கியூரியாசிட்டி. கியூரியாசிட்டினா ரொம்ப ஆர்வமா நான் இருக்கேன், இதுல எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன், நான் போய் இதை எடுத்து படிக்க போறேன், நான் இது இந்த வேலைக்கு எழுதி போட போறேன், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, இந்த நபர் வந்து ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப நீட்டா இருக்காங்க, I like the way they carry themselves, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ரொம்ப ஆர்வம், கியூரியாசிட்டி, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்களா? ஆமாங்க, நான் இதை எடுத்து படிக்கணும், நான் தொழில் செய்யணும், எனக்கு இந்த வேலையில வந்து அனுபவம் இல்லை, ஆனா நான் இதை போய் இந்த வேலையில போய் நான் உட்காந்து இந்த வேலையை பார்க்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆர்வத்துல இருக்கிறீங்களா குரூப் 1? அப்படி ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க. அதோடு வாவ், ஃப்ரெஷ் தாட். ஃப்ரெஷ் தாட்னா புதிய தொடக்கம் உங்களுக்கு இங்க ஆரம்பிக்க போகுது. சூரியன் உதித்து வராங்க, எழுந்து வராங்க. அப்ப கியூரியாசிட்டிக்கு ஃப்ரெஷ் தாட், ஏதோ ஒரு புதிய ஆர்வம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அது தொழிலா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், ஒரு காஸா இருக்கலாம், அல்லது ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க. ஒரு இடத்த வாங்கி நம்ம ஏன் அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு முதலாளியா இருக்கக்கூடாது, நம்ம ஏன் அந்த விஷயத்துல நம்ம வந்து அதை எடுத்து பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதோ ஒரு புதிய தொடக்கம். நல்ல ஒரு ஆசீர்வாதமான செய்தியை கொடுத்துருக்குறாங்க. என்ன அந்த ஆச்சரியம் அப்படிங்கிறதுல குரூப் 1க்கு என்ன செய்தி? அதோடு இவர்களுக்கு கியூரியாசிட்டி அண்ட் ஃப்ரெஷ் தாட், ஆர்வமாக இருக்கு, அதோடு இது எனக்கு ஒரு புதிய தொடக்கமாக அமையும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ குரூப் 1க்கு நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரிய செய்தி குரூப் 1க்கு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 இவங்க வராங்க. 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க. முதல் செய்தி உங்களுக்கு கிங் ஆஃப் வான்ஸ். அதே தான் குரூப் 1 தேர்ந்தெடுத்து நம்ம இவங்களையும் பார்த்துருவோம். குரூப் 1 என்ன சொல்றாங்க? வாவ், லவர்ஸ். அதே தான். ஸோ ஏதோ ஒரு விஷயம் கிங் ஆஃப் வான்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் லவர்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாங்க, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, ஒரு இடத்த வாங்கி நீங்க அதுக்கு முதலாளியா இருக்கிறது, அதோடு வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறது, ஒரு சைல்ட் கேர் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஒரு ஸ்டூடெண்ட் கேர் சென்டர் ஆரம்பிக்கிறது, ஏதாவது ஒரு அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏற்கனவே நீங்க நல்ல ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அது வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கலாம், அல்லது ஒரு கேக் பிஸ்னஸா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கூட இருக்கலாம். அந்த மாதிரி குறிப்பிட்டவர்கள் வந்து நீங்க ஏதாவது வந்து மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க வந்து ஏதாவது ஜோசியம் படிக்கிறது, ஜாதகம் படிக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்களும் இங்க சொல்றாங்க. ஸோ என்ன இருந்தாலும் சரி, இது நல்லபடியாகவே கைகூடி வரும். குறிப்பிட்டவர்கள் 1க்கு 2 வேலை செஞ்சுக்கிட்டு வரீங்க. ஏற்கனவே ஒரு வேலை செய்றீங்க, ஆனா இப்பொழுது சின்ன பிஸ்னஸ் நம்ம ஏன் தொடங்கக்கூடாது, சின்னதா நம்ம ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனசுக்கு ஒரு ஆர்வத்தை உருவாக்குகிறது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தி தான். ஆனா ஒரு ஃப்ரெஷ் தாட், இது ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். இந்த மாதிரியான ஆர்வங்கள் உங்களுக்கு இருக்குன்னா நல்ல நேரங்கள், நல்ல ஒரு நாளா பார்த்து சிறப்பா நல்லா கலந்து உரையாடி நீங்க நல்லா இருக்கணும். நீங்க எவ்வளவு சோகத்துல கஷ்டத்துல இருந்தாலும் உங்க கூட இருந்தவங்க கிட்ட கலந்து உரையாடுங்க. அந்த மாதிரி தான், அந்த மாதிரி கலந்து உரையாடி இது நீங்க புதிய தொடக்கமாக இதை ஆரம்பிக்கிறது நல்லது. அதோடு கிங் ஆஃப் வான்ஸும் வந்து நீங்களே இப்போ வந்து உங்களை ரொம்ப அழகுபடுத்திக்கிறது, அண்ட் லவர்ஸும் அதுதான். இப்பொழுது உங்களுக்கு நல்ல நல்ல நெட்வொர்க்கிங், நல்ல நல்ல நபர்களை சந்திக்கிறது, ஆரோக்கியமான உறவுகள் தான் இங்க சொல்ல வராங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு செய்தியாகவும் இருக்கு. ஆரோக்கியமான உறவுகள் சந்திக்கிறது, ஆரோக்கியமாக நெட்வொர்க்கிங். நெட்வொர்க்கிங்னா இப்போ நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்கன்னா அந்த தொழிலை பத்தி ஏற்கனவே அதுல அனுபவம் இருந்தவர்களிடம் நீங்க கலந்து உரையாடுறது, அவங்க கிட்ட போய் கலந்து உரையாடுறது, அவங்களுடைய அறிவுரைகள் ஆலோசனைகள் கேட்டு நடந்துக்கிறது, அந்த மாதிரியாக இங்க ஒரு செய்தி சொல்றாங்க. ரொம்ப பிடிவாதமா இருக்கிறீங்க, இது எனக்கு நடக்கணும், நடத்தி காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு பிடிவாதங்கள் இருக்கு. அதோடு உங்களுக்கு கேள்வி, இது கைகூடி வருமா, நான் இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கலான்னு இருக்க ஆர்வத்தோடு இருக்கிறேன், அது தொழிலாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்களே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்க போறீங்கன்னா I want to invest, நான் வந்து ஒரு இடத்த வாங்கி அதை நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன், அல்லது ஒரு எப்படி சொல்றது, அதேதாங்க, ஏதோ ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, அதை நான் வந்து ரெண்டலுக்கு விடுறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்வெஸ்ட், இது எல்லாமே எனக்கு கைகூடி வருமாங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா லவர்ஸ் டபுள் கன்ஃபர்மேஷன் கைகூடி வரும். 6 அப்படிங்கிறது சுக்கிரன், குபேரன் அப்படிங்கிறது. அப்ப இந்த முறை நீங்க கொஞ்சம் லாபங்கள் பார்ப்பீங்க, சில விஷயங்கள் கைகூடி வரும், சௌபாக்கியங்கள் தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. கடைசியாக நம்ம இன்னும் ஒரு செய்தியை எடுக்கிறோம். என்ன அந்த ஆச்சரியம்?
உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க. அவங்களே வந்திருக்கிறாங்க. குரூப் 1 என்ன சொல்றாங்க? வாவ், 6 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு, வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு செய்தி. 2 6 உங்களுக்கு வந்திருக்கு பாருங்க. நம்ம இப்பதான் குபேரன், சுக்கிரன், சௌபாக்கியங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். 6 ஆஃப் வான்ஸ் இங்க குபேரன் என்ன சொல்றாரு, சுக்கிரன் என்ன சொல்றாருன்னா வெற்றி நிச்சயம். எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு இருக்கியோ கடைசி வரைக்கும் அந்த ஆர்வம் உனக்கு இருக்கணும். ஆரம்பத்துல இருக்கிற ஆர்வம் சில பேருக்கு போக போக சலிப்பு தட்டி போயிடும். இதுதான் எனக்கு தெரிஞ்சிருச்சே, இதுதான் எனக்கு புரிஞ்சிருச்சே அப்படின்னு அதை தள்ளி போடுறது, அப்புறம் பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், அவங்க கிட்ட ஒப்படைக்கலாம், இவங்க கிட்ட ஒப்படைக்கலாம்னு பண்ணிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. ஸோ 6 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி நிச்சயம். ஸோ வெற்றிகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதோடு 6 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது நீங்க ஒரு நல்ல உதாரணமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்திருப்பீங்க. கண்டிப்பாக மற்றவர்கள் உங்களை பார்த்து ரசிக்கும்படி, மற்றவர்கள் உங்களை பார்த்து நான் இவர்கள் போல இருக்கணும், இவங்க போல ஒரு நல்ல உதாரணமாக நானும் இதை வரணும் எப்படி அப்படிங்கிறத உங்களை பார்த்து கத்துக்கக்கூடிய ஒரு நல்ல உதாரணமாகவும் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கறத தான் 6 ஆஃப் வான்ஸும் இங்க சொல்றாங்க. அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அந்த spotlight is on you. அந்த லைட்டு இனிமேலும் உன் மேலதான் இப்ப ஜொலிக்க போகுது, அதனால கவனமாக இரு. லைட்டு மட்டும் ஜொலிக்காதுங்க, வந்து எப்படி சொல்றது, ஆயுதமும் கூட கையில வச்சுப்பாங்க. எப்பப்ப நீங்க தப்பு பண்ணீங்களோ உங்களை வந்து எப்படி சொல்றது, திட்டுறது, பேசுறது, சாபம் விடுறது, என்னமோ நீ கிழிச்சியே, என்னமோ நீ பண்ணுனியே, இப்போ நீ என்ன பண்ணிட்ட, நீ எல்லாம் வந்து வேஸ்ட், அந்த மாதிரி சொல்றதுக்கு கூட நபர்கள் உங்களை சுத்தி இருக்கிறாங்க குரூப் 1. ஆகையால கவனமாக இருந்துக்குங்க. தலகணத்தை கொஞ்சம் இறக்கி வைங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிவாத குணங்கள் இருக்கு. அந்த பிடிவாதம் வந்து எப்படி இருக்குன்னா நிரூபிச்சு காட்டுவேங்கிற பிடிவாதம் இருந்ததுன்னா வெற்றி நிச்சயம். இது என்னாலுக்கு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படிங்கிற தலகணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது, அல்லது அதை நீங்க முழுமையாக தவிர்த்துறது நல்லது குரூப் 1. ஸோ நல்ல விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க, எச்சரிக்கையான விஷயங்களையும் இங்க சொல்லியிருக்கிறாங்க குரூப் 1. 2 6 வந்தாலே சௌபாக்கியம் தாங்க. சுக்கிரன், குபேரன் அனைத்தும் கைகூடி வருது. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறீங்களோ நல்ல நாள் பொருந்தே சில விஷயங்கள் நீங்க ஆரம்பிக்கணும், கத்துக்கணும், இதுக்கு நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்ளை பண்ணணும்னு இருக்கிறீங்க அப்படின்னா நல்லபடியாக, ஆரோக்கியமாக, நேர்மறையாக எடுத்து செல்லுங்கள் குரூப் 1. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. வாழ்த்துக்கள். நான் உங்கள் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் குரூப் 2. இது Govin Blue Tarot. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். என்ன அந்த ஆச்சரியம் குரூப் 2? நீங்க என்ன, உங்களை சுத்தி என்ன அதிர்வுகள் இருக்கோ, நீங்க என்ன ஆற்றல்ல இருக்கிறீங்க, உங்களை சுத்தி என்ன எனர்ஜி இருக்கு அப்படிங்கிறத பொருந்தே தான் நீங்க இந்த குரூப்ஸை நீங்க பிக் பண்ணுவீங்க, நீங்க தேர்ந்தெடுப்பீங்க. என்ன அந்த ஆச்சரிய செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க என்ன கேட்குறீங்க, எனக்கு இது வேணும், இந்த பதில் கிடைக்குமா, அந்த மாதிரியான ஒரு ஆற்றலான ஒரு செய்தி உங்களுக்கு இங்க கொடுப்பாங்க குரூப் 2. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் என்ன அந்த ஆச்சரிய செய்தி உங்களுக்கு கொடுக்குறாங்க குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள்? உங்களுக்கு ஒரு ஆச்சரிய செய்தி. என்ன அந்த ஆச்சரிய செய்தி சொல்றாங்க? சர்ப்ரைஸ் மெசேஜ் குரூப் 2க்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வராங்க குரூப் 2. அதோடு இவங்களும் நமக்கு ஒரு செய்தி சொல்ல இருக்கிறாங்க குரூப் 2. என்ன அந்த செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அந்த ஆச்சரிய செய்தி, என்ன அந்த செய்தி சொல்றாங்க, என்ன அந்த சர்ப்ரைஸ் மெசேஜ் இவர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு? பார்க்கலாம் குரூப் 2 என்ன சொல்றாங்க அப்படிங்கறது. இவங்க வராங்க. சரி, முதல் செய்தி உங்களுக்கு கார்டியன்ஷிப். கார்டியன்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் மற்றவர்களுக்கு வழி நடத்திக்கிட்டு வரீங்க ஒன்று, அல்லது நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நீங்க வந்து ஜோசியத்துல ரொம்ப ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்க. ஜாதகம் படிக்கிறது, ஜோசியம் படிக்கிறது, இதுலலாம் ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருப்பீங்க. ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருப்பீங்க ஒன்று. இரண்டாவது, கார்டியன்ஷிப் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை சுத்தி ஏதோ ஒரு கார்டியன் இருக்கிறாங்க. கார்டியன் ஏஞ்சல்ஸ், தேவதைகள், இந்த பிரபஞ்சம், குல தெய்வங்கள், முன்னோர்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்க கூட தான் இருக்கிறாங்க குரூப் 2. என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ கார்டியன்ஷிப் அப்படிங்கிறது அவர்களுடைய வழிநடத்தல்ல தான் உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நீங்க கேட்டது எதுவுமே உங்களுக்கு பெருசா நடந்திருக்காது. தோல்வி மேல தோல்வி தான் அடைஞ்சிருக்கும் குரூப் 2. நீங்க ஆசைப்பட்டதாக இருக்கலாம், எதிர்பார்த்த விஷயங்களாக இருக்கலாம், தோல்விகள்ல தான் முடிஞ்சிருக்கு. அதோடு இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா குரூப் 2 கார்டியன், உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், அவர்கள் என்ன விருப்பப்படுறாங்க, நீ எப்படி இருக்கணும், உன்னுடைய வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படிங்கிறத புரிய வைப்பதற்காக உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறாங்க. அவர்கள் சொல்படிதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. ரொம்ப ஆழமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க குரூப் 2. சரி, இரண்டாவது செய்தியும் பார்த்துருவோம். அன்பினிஷ்ட், அதே தான், ஏதோ ஒரு விஷயம் இன்னும் முடியாம இருக்கு, இது கண்டிப்பாக தொடர இருக்கு, இது கண்டிப்பாக மறுபடியும் உனக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. அதோடு பயப்படாத, ஏன்னா தோல்விகள் அடைஞ்சிருக்கலாம், சரியா செய்யலையே, சரியா நம்ம அதை நிரூபிச்சு காட்டுறதுக்கு வாய்ப்பு இழந்துட்டோமே. ஆனா இங்க கார்டியன்ஷிப் இங்க என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் படி இது என்ன ஒரு வாய்ப்பு தரப்படுகிறது, அந்த வாய்ப்பு மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கப்படுகிறது அப்படிங்கறத தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரி, நல்ல ஒரு ஆச்சரியமாக இருக்கு குரூப் 2. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம். அதோடு இவர்களுக்கு கார்டியன்ஷிப் அண்ட் அன்பினிஷ்ட் அப்படிங்கிற செய்தியும் கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க, இவர்களுக்கு என்ன அந்த ஆச்சரிய செய்தி குரூப் 2க்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்ன அந்த ஆச்சரிய செய்தி? குரூப் 2 பார்க்கலாம். குரூப் 2 முதல் செய்தி உங்களுக்கு தி எம்பரர். இரண்டாவது செய்தியை நம்ம பார்த்துருவோம். அதோடு த ஹை பிரிஸ்டஸ், அதே தான் குரூப் 2. நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொல்லியிருந்தேன் இல்லையா, குறிப்பிட்டவர்கள் இங்கே நீங்கள் வந்து எப்பொழுதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கேட்டுத்தான் சில விஷயங்களை செய்வீங்க. இஷ்ட தெய்வத்துக்கிட்டேயோ முன்னோர்கள்கிட்டயோ குலதெய்வத்துக்கிட்டேயோ போய் முன் வைப்பீங்க செய்திகளை. நான் இந்த மாதிரி செய்ய போகிறேன், நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சில விஷயங்களை தொடங்குவீங்க, சில விஷயங்களை செய்வீங்க. அப்படி அந்த மாதிரி செய்யலை, அந்த மாதிரி ஆள் நான் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னையிலிருந்து அதை செய்ய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஹாய் பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னதை தான் அவங்களும் சொல்கிறாங்க. இரண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இங்கே குறிப்பிட்டவர்கள் ஜாதகம் ஜோசியத்தில் ரொம்ப நாட்டம் உள்ளவர்களாக இருப்பீங்க. அதை பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கணும், நிறையா படிக்கணும்னு ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய உள் உணர்வு தான் உங்களுடைய சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் குரூப் 2. அதனால நீங்க யாரையும் போய் கேட்க தேவையில்ல, உங்களுடைய உள் உணர்வையே அமைதியாக உட்காந்து கேட்டு பாருங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு சந்தேகங்களுக்கு பதில்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பதில்கள் கரெக்டாக சிறப்பாக இருக்கும், ஆன் பாயிண்டா இருக்கும். குரூப் 2 எம்பரர், நீங்க வந்து நல்ல ஒரு தலைவன் தலைவி அப்படிங்கிறத விட நீங்க ஒரு நல்ல ஒரு பொறுப்பானவர்கள் தான் இங்க சொல்ல வராங்க. ஆனா அந்த பொறுப்பை நீங்க எடுத்து நல்லபடியாக கடைபிடிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படி நீங்க இந்த மாதிரி விஷயங்களை அலட்சியப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அன்பினிஷ்ட் ஏதோ ஒரு விஷயம் மறுபடியும் வந்து இந்த கார்டியன்ஷிப் மறுபடியும் வந்து அந்த பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் சொல்றாங்க. அப்படி புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த எம்பரர் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு தலைவன் தலைவியாக இருக்க வேண்டிய ஒரு நபர். அப்படி இந்த தலைவன் தலைவியாக இருப்பதற்கு நீங்க அதுக்கு எந்த முயற்சிகளும் பண்ணல, அலட்சியப்படுத்திக்கிட்டு தள்ளி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு கார்டியன், ஏதோ ஒரு தெய்வம், ஏதோ ஒரு தெய்வதை, முன்னோர்கள் அவர்கள் மறுபடியும் வந்து ஏதோ ஒரு பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு வராங்க. அதன் மூலியமாக மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையோட லட்சியத்தை உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க போறாங்க. அந்த வாழ்க்கையோட லட்சியம் இங்க என்ன சொல்லப்படுது குரூப் 2 அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல பொறுப்பானவர்கள், நல்ல தலைவன் தலைவி. இப்ப நீங்க ஏற்கனவே ஒரு வேலையில இருக்கீங்க, நிறைய முயற்சிகள் போடுவீங்க, அதே சமயத்துல அலட்சியங்கள் சோம்பல் இருக்குது, ஆனா தள்ளி போடுறீங்க, என்னால முடியாதுன்னு பின் வாங்கிடுறீங்க. அதைத்தான் இந்த ஹை பிரிஸ்டஸ், சந்தேகம், பயம், குழப்பம், பின் வாங்கிடுறது. ஆனா அவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னா, தயங்காத, முன்வை, முன் போ, ஏன்னா உனக்கான ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்கு. குரூப் 2 ரொம்ப ஆழமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்க போறோம். நம்மளுக்கு இன்னும் இங்க ஒரு செய்தி ஒண்ணு சொல்றாங்க. என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
The Nine of Wands, அதே தான், விடாமுயற்சிகள் கண்டிப்பாக வேணும். நிறைய அடி மேல அடி வாங்கியிருக்கீங்க. ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் தோல்வியில வந்து முடிஞ்சிருக்கும். அது தாங்க இங்கேயும் சொல்றாங்க. நீங்களே அவங்கள பாருங்களேன், அழகா இருக்காங்க, ஆனா எவ்வளவு கீறல் அவங்களுடைய உடம்புல. நான் இந்த பூவுக்காக ஆசைப்பட்டு நிறைய முள்ளுல தான் நான் வந்து என்னை வந்து நான் அடி வாங்கியிருக்கேன். நிறைய என்னை வந்து குத்தி இருக்காங்க, என்னை சங்கடப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா you have never give up. நீங்க இதை கிவ் அப் பண்ணல, பண்ணக்கூடாதுங்கிறது தான் இந்த கார்டியன்ஷிப் இங்க சொல்றாங்க. விட்டுறாத. ஏன்னா 10 10 ஏதோ ஒரு விஷயம் முழுமை அடைய போகுது. அதுதான் இன்னும் இங்க 9க்கு பிறகு 10, இந்த 10 இங்க வந்துடுதுன்னா அது முழுமை அடைகிறது. இந்த முழுமை அடைந்த பிறகு தலைவனாக தலைவியாக வருவீர்கள். நீங்க யாரு என்பதை நீங்க நிரூபிச்சு காட்டக்கூடிய ஒரு நேரம் பிறக்க போகிறது குரூப் 2. நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுப்போம். குரூப் 2 என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2க்கு என்ன அந்த ஆச்சரியமான செய்தி? இவர்களுக்கு என்ன அது அந்த ஒரு விஷயம் முழுமை அடையுமா, முழுமை அடையும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. அப்ப அதே தான் குரூப் 2 குவீன் ஆஃப் வான்ஸ், மறுபடியும் நீங்கள் நிரூபித்து காட்டக்கூடிய நேரங்கள் பிறக்கிறது. நீங்கள் ஜொலிக்கக்கூடிய நேரங்கள் வர இருக்கிறது. முழுமை அடைய போகிறது குரூப் 2. ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. மனம் விட்டுறாதீங்க, தயங்கி ஒதுங்கிராதீங்க, முடியும்னு எடுத்து வைங்க. நம்மளால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. குரூப் 2 நிறைய அடி வாங்கிட்டீங்க. அடுத்தது 10. இந்த 10 தாங்க இது 1. அதுக்கு உண்டான ஏதோ ஒரு பாடம் உங்களுக்கு கற்பிப்பதற்காக முன்னோர்களோ இஷ்ட தெய்வங்களோ குலதெய்வங்களோ முன் வருவாங்க. தயங்காமல் வலது காலை எடுத்து வைங்க, அது முழுமைப்படுத்துங்க. தலைவனாக தலைவியாக வசீகரமாக மற்றவர்கள் முன்னாடி நிரூபித்து காட்டக்கூடிய நேரம் பிறக்க போகிறது குரூப் 2. கடைசியாக இங்க என்ன ஒரு செய்தியும் சொல்றாங்க உங்களுக்கு. குரூப் 1க்கு கூட அப்படி செய்திகளை சொல்லலை, ஆனா உங்களுக்கு சொல்றாங்க. நான் கிங் ஆஃப் கார்ஸ், மறுபடியும் ராஜா தான், குவீன், கிங், எம்பரர். என்னங்க சொல்றது? நீங்களே சொல்லுங்க. நீங்க ராஜாவாக வாழ போறீங்க, ராணியாக வாழக்கூடிய ஒரு நேரம் வர இருக்கிறது. அது முழுமையாக அமையும். நிரூபித்து காட்டக்கூடிய நேரம் பிறக்க இருக்கிறது. பொறுமையாக காத்திருங்க, பயப்படாதீங்க, தயங்கி இருக்காதீங்க. வெற்றி நிச்சயம் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.